வணக்கம், welcome to Varnika news channel. நீங்க நினைச்சு பாருங்க, வீடு இல்லாம, நிலம் இல்லாம, முகவரி கூட இல்லாம வாழ்நாள் முழுக்க உங்க வாழ்க்கை கடல்லே இருந்தா எப்படி இருக்கும்? நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்குல்ல? ஆனா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் ஒரு பழங்குடி மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாரவங்க ஏன் கடல்லேயே இருக்காங்க என்பது பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. bajau பழங்குடி மக்கள் கடல் ஜிப்சிகள் அல்லது கடல் நாடோடிகள்னு சொல்லப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை கடலோட ரொம்பவே பின்னி பிணைஞ்சிருக்கு. இந்தோனேசியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளுக்கு நடுவுல இருக்கிற கடல் பகுதிகளில் தான் இவங்க பெரும்பாலும் வாழ்ந்துட்டு வர்றாங்க. கடலே அவங்க வீடு. இவங்க நிலத்துல வாழ்றது ரொம்ப அரிது. பெரும்பாலும் கடல்லையே தான் அவங்க வீடு கட்டி வாழ்றாங்க. சில குடும்பங்கள் அவங்களுடைய படகுகளையே வீடுகளா மாத்தி மீன் பிடிச்சுக்கிட்டே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் இவங்களை கடல் நாடோடிகள்னு சொல்றாங்க. அசாத்தியமான நீச்சல் திறன். இவங்களுடைய பெரிய சிறப்பு என்னன்னா, இவங்களுக்கு இயற்கையாகவே ரொம்ப நேரம் மூச்சு அடக்கிட்டு கடலுக்கு அடியில நீந்துற திறமை இருக்கு. எந்தவித உபகரணங்களும் இல்லாம இவங்களால முப்பது மீட்டர் ஆழம் வரைக்கும் போய் அஞ்சு டு பதிமூணு நிமிஷம் வரைக்கும் மூச்சு விடாம இருக்க முடியும்னு சொல்றாங்க. இந்த திறமைனால இவங்க கடல் முத்துக்கள் எடுக்கிறதுலையும் மீன் பிடிக்கிறதுலையும் கில்லாடிகளா இருக்காங்க. bajau மக்கள் அவங்க குழந்தைகளை சிறு வயதிலேயே நீச்சல், மீன்பிடி, முத்து எடுத்தல்னு எல்லாமே கத்துக் கொடுக்கறாங்க. இதுதான் அவங்க வாழ்க்கை. அவங்களுடைய வாழ்க்கை கடலை சார்ந்து இருந்தாலும் இவங்க மண்பாண்டம் செய்யறது, படகு கட்டுறது, அழகான மர வேலைப்பாடுகள் செய்யறதுலையும் சிறந்து விளங்குறாங்க. இவங்களுக்குன்னு தனிப்பட்ட இசைக்கருவிகளும் கலைகளும் இருக்கு. அவங்க இசை ரொம்பவே மென்மையா இருக்கும். சுத்தி இருக்கிற உயிரினங்களுக்கு எந்தவித தொந்தரவும் கொடுக்காத அளவுக்கு இருக்கும். பெரும்பாலான bajau மக்கள் இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுறாங்க. ஆனா அவங்க கடலையும் இயற்கையையும் தெய்வங்களா மதிக்கிற பழக்கமும் உண்டு. இந்த bajau மக்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்னு அதிகாரப்பூர்வமா இன்னும் அங்கீகரிக்கப்படலை. அதனால இவங்களுக்குன்னு எந்த விதமான குடியுரிமையோ உரிமைகளோ இல்லை. இது இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சவாலா இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா, bajau மக்கள் என்பவர்கள் இயற்கையோட ஒன்றி வாழ்ற, கடலையே வீடா கொண்டிருக்கிற அசாத்தியமான திறமைகளை கொண்ட ஒரு தனித்துவமான பழங்குடியினம். இவங்களுடைய வாழ்க்கை நமக்கு ரொம்பவே ஆச்சரியமான விஷயங்களை கத்துக் கொடுக்குது. bajau மக்கள் கடலுக்கு அடியில அதிக நேரம் இருக்கிற திறமை வெறும் பயிற்சியால் மட்டும் வரல. அவங்க உடல்லேயே சில மாற்றங்கள் நடந்திருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. bajau மக்கள் கடலுக்குள்ள மூழ்கும்போது அவங்களுடைய மண்ணீரல் சுருங்கி உடலுக்கு தேவையான ஆக்சிஜனை அதிகமா வெளியிடுது. இதுதான் அவங்க அதிக நேரம் மூச்சு அடக்கி இருக்க ஒரு முக்கிய காரணம். பல தலைமுறையா கடல்லையே வாழ்ந்ததுனால இந்த மரபணு மாற்றம் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இவங்க கண்ணு கடலுக்குள்ள தெளிவா பார்க்கிற மாதிரி காலப்போக்குல தகவமைச்சுக்கிட்டதா சொல்றாங்க.
bajau மக்களின் அச்சுறுத்தல். இந்த தனித்துவமான மக்களின் வாழ்க்கை இப்போ பல சவால்களை சந்திக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு குடியுரிமை இல்லாததுனால கல்வி, மருத்துவம் மற்றும் அரசாங்கத்தின் உதவிகள் எதுவுமே கிடைக்கிறதில்லை. கடல் மாசுபாடு, அதிகப்படியான மீன்பிடி போன்ற காரணங்களால இவங்களுடைய பாரம்பரிய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. சில இடங்களில் டைனமைட் வச்சு மீன் பிடிக்கிறதால கடல் வாழ் உயிரினங்களுக்கு மட்டும் இல்லாம இவங்க உயிருக்கும் ஆபத்து ஏற்படுது. இன்றைய நவீன உலகத்துல பல bajau மக்கள் தங்களோட பாரம்பரிய வாழ்க்கையை விட்டுட்டு நிலப்பகுதிக்கு வந்து குடியேறுறாங்க. இது அவங்களுடைய தனித்துவமான கலாச்சாரத்தை அழிச்சிடும்னு ஒரு அச்சம் நிலவுது. இப்படி கடலையே வீடா வாழ்க்கையா கொண்ட இந்த மக்கள் இப்போ தங்களோட அடையாளத்தையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க போராடிட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை நமக்கு இயற்கையோட ஒன்றி வாழ்றத பத்தி நிறைய விஷயங்களை கத்துக் கொடுக்குது. bajau மக்கள் கடலை வெறும் வாழ்வாதாரமா மட்டும் பார்க்கல, அது அவங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. bajau மக்கள் கடலில் இருக்கிற பேய்கள், ஸ்பிரிட் மற்றும் ஆவிகள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆவிகள் தங்களுக்கு மீன் பிடிக்க உதவுவதாகவும் கடலின் ஆபத்துகளிலிருந்து தங்களை காப்பதாகவும் அவங்க நம்புறாங்க. அதனால தான் கடல் பயணத்துக்கு போறதுக்கு முன்னாடி சில சடங்குகளை செய்வாங்க. ஒரு bajau நபர் இறந்துவிட்டால் அவங்களுடைய உடலை படகுலேயோ அல்லது கடலுக்கு அருகிலேயோ புதைக்கிற வழக்கம் உண்டு. இப்படி செய்யும் போது அந்த ஆத்மா கடலோட ஒன்றி மற்ற bajau மக்களுக்கு துணையா இருக்கும்னு அவங்க நம்புறாங்க. bajau மக்களுக்கு படகுகள் வெறும் வாகனங்கள் இல்லை, அது அவங்களுடைய குடும்பம், கலாச்சாரம் மற்றும் அடையாளம். ஒரு குடும்பம் பல தலைமுறைகளா ஒரே படகுல வாழ்ந்து வருவதும் உண்டு. இந்த படகுகளை அவங்க ரொம்ப மரியாதையோட பார்த்துக்கிறாங்க. bajau மக்களின் எதிர்காலம். இன்னைக்கு bajau மக்கள் தங்களோட பாரம்பரிய வாழ்க்கையையும் நவீன உலகத்தையும் சமநிலைப்படுத்துறதுல பல சவால்களை எதிர்கொள்றாங்க. சில குடும்பங்கள் நிலத்துக்கு வந்து பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்புறாங்க. ஆனா பல தலைமுறைகளா கடல்லையே வாழ்ந்த இவங்களுக்கு நிலத்துல வாழறது ஒரு பெரிய சவாலா இருக்கு. குடியுரிமை இல்லாததுனால இவங்களுடைய வாழ்க்கை உரிமை மறுக்கப்படுது. இருந்தாலும் பல தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் bajau மக்களுக்காக போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கல்வி, மருத்துவ உதவி மற்றும் குடியுரிமை கிடைக்க உதவுறாங்க. bajau மக்களுடைய கதை ஒரு மனித இனம் எப்படி இயற்கையோட ஒன்றி வாழ முடியும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அவங்களுடைய வாழ்க்கை முறை நவீன உலகத்தோட அழுத்தங்களுக்கு மத்தியிலும் தன்னுடைய தனித்துவத்தை எப்படி பாதுகாக்க முடியும்னு நமக்கு ஒரு பாடமா அமையுது. இவங்களுடைய இசைக்கருவிகள் பெரும்பாலும் இயற்கை பொருட்களாலேயே செய்யப்பட்டிருக்கும். குலுந்தங்கன் என் வகை வெள்ள இவங்களுடைய இசையில் முக்கிய இடம் வகிக்கும். இதுபோல மூங்கில் மற்றும் மரத்துண்டுகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட வாத்தியங்களும் உண்டு. இந்த இசை பெரும்பாலும் விழாக்களின் போதும் படகில் பயணம் செய்யும் போது ஓய்வெடுக்கும் போதும் இசைக்கப்படும்.
bajau மக்களுக்கு தனித்துவமான நடனங்களும் உண்டு. இந்த கலைகள் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை, கடல் மற்றும் இயற்கையை குறிக்கும். உதாரணத்துக்கு மீன் பிடிப்பது, படகு ஓட்டுவது போன்ற செய்கைகள் நடன அசைவுகளில் வெளிப்படும். இந்த நடனங்கள் அவங்களுடைய கலாச்சாரத்தையும் இயற்கையோடு அவங்க கொண்டிருக்கும் பிணைப்பையும் காட்டுது. bajau மக்களின் பாதுகாப்பு முயற்சிகள். bajau மக்களுடைய தனித்துவமான வாழ்க்கை முறைக்கு ஆபத்து வந்தாலும் அவங்களை பாதுகாக்கவும் அவங்களுடைய கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தவும் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பிலிப்பைன்ஸ், மலேசியா போன்ற நாடுகளில் சில bajau சமூகங்கள் தங்களோட கலாச்சாரத்தையும் பாரம்பரிய கைவினைப் பொருட்களையும் காட்சிப்படுத்த சுற்றுலா பயணிகளை அழைக்கின்றன. இதன் மூலமா அவங்களுடைய கலாச்சாரம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதோடு பொருளாதார ரீதியாகவும் பயனடைகிறார்கள். பல ஆவணப்படங்கள் மற்றும் புகைப்படக் கலைஞர்கள் bajau மக்களின் வாழ்க்கையை உலகம் முழுவதும் வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. இதன் மூலம் அவங்க சந்திக்கும் சவால்களையும் அவங்களுடைய அழகான வாழ்க்கை முறையையும் உலகம் அறிந்து கொள்ள உதவுகிறது. இது அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகளுக்காக போராடவும் உதவியாக இருக்கிறது. bajau மக்கள் கடலோடு பின்னி பிணைந்து அதன் அலைகளையே தங்களது தாலாட்டாய் கேட்டு இயற்கையோடு ஒன்றி வாழும் ஒரு அரிய இனம். அவங்களுடைய வாழ்க்கை இன்றைய நகரமயமாக்கப்பட்ட உலகத்துல நம்ம மறந்து போன பல முக்கியமான விஷயங்களை நமக்கு நினைவூட்டுகிறது. bajau மக்கள் பேசுற மொழிக்கு சமா bajau மொழி குடும்பம்னு பேரு. ஆனா ஒவ்வொரு கடல் பகுதிக்கும் ஏற்ப அவங்களுடைய உச்சரிப்பு மற்றும் வார்த்தைகளில் சில வித்தியாசங்கள் இருக்கும். இந்த மொழி முழுக்க முழுக்க அவங்களுடைய கடல் வாழ்க்கை, மீன் வகைகள், படகுகள், அலைகள் போன்ற விஷயங்களை சுற்றியே இருக்கும். அவங்க நிலத்துல வாழ்ற மக்களை சாமலதா, அதாவது நில மக்கள்னு அழைப்பாங்க. இதுவே அவங்க வாழ்க்கையில கடல் எந்த அளவுக்கு முக்கியம்னு காட்டுது. bajau மக்களுடைய உணவு முழுக்க முழுக்க கடலை சார்ந்ததுதான். அவங்களுடைய அன்றாட உணவில் மீன், நண்டு, இறால், கணவாய் போன்ற கடல் உணவுகள் பிரதானமாக இருக்கும். அரிசி, கிழங்கு போன்றவற்றை அவங்க நிலத்திலிருந்து வாங்கிக்குவாங்க. சில சமயங்களில் கடலுக்கு அடியில இருக்கிற கடல் பாசி வகைகளையும் சாப்பிடுவாங்க. இந்த இயற்கை உணவு பழக்கம்தான் அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கும் கடல்ல அதிக நேரம் உழைக்கவும் உதவுது. bajau மக்கள் கடலோடு பின்னி பிணைந்து அதன் அலைகளையே தங்களது தாலாட்டாய் கேட்டு இயற்கையோடு ஒன்றி வாழும் ஒரு அரிய இனம். அவருடைய வாழ்க்கை இன்றைய நகரமயமாக்கப்பட்ட உலகத்துல நம்ம மறந்து போன பல முக்கியமான விஷயங்களை நமக்கு நினைவூட்டுகிறது. bajau மக்களின் கதை வெறும் ஒரு பழங்குடியினத்தின் கதை மட்டுமல்ல, அது இயற்கையோட ஒன்றி வாழ்ற, கடலை தன்னுடைய வீடா வாழ்க்கையா கொண்ட ஒரு அரிய மனித இனத்தின் கதை. இவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நவீன உலகம் மறந்த பல உண்மைகள் நமக்கு நினைவுபடுது. இவங்களுடைய அசாத்தியமான நீச்சல் திறனும் கடலோட இருக்கிற பிணைப்பும் மனிதன் இயற்கைக்கு எப்படி தன்னை தகவமைச்சுக்கிறான் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அதே நேரத்துல இவங்க குடியுரிமை இல்லாம, கல்வியும் மருத்துவமும் இல்லாம கஷ்டப்படுறாங்கங்கிறது ஒரு சோகமான உண்மை. கடல் மாசுபாடு, நவீனமயமாக்கல் போன்ற காரணங்களால இவங்களுடைய தனித்துவமான கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமா மறைந்து வருது. ஆனாலும் bajau மக்கள் இன்றும் தங்களோட பாரம்பரிய வாழ்க்கையை பாதுகாக்க போராடிட்டு இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கை நமக்கு இயற்கையையும் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் மதிக்கணும்னு கத்துக் கொடுக்குது. இந்த கடல் நாடோடிகளின் கதை மனிதன் தன்னுடைய வேர்களை மறக்காம இயற்கையோடு எப்படி இணைந்து வாழலாம்னு நமக்கு ஒரு பாடமா அமையுது. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.